Welcome back cooking legend. இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம், எக் ரைஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து சாப்பாடு வந்து நல்லா வடிச்சு எடுத்துக்கலாம்.
சாப்பாடு வடிச்சது நாங்கள் வந்து நார்மல் சாப்பாடில் தான் வடிச்சிருக்கோம்.
பாஸ்மதியில் கூட செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வந்து சட்டி வச்சுட்டு சட்டி நல்லா சூடான பிறகு எண்ணெய் ஊற்றிட்டு அது எண்ணெயும் நல்லா காஞ்சி சூடாகிட்ட பிறகு அதில் கொஞ்சம் சீரகம் சீரகம் அப்புறம் சின்ன சின்னதாக வெட்டி வச்ச பச்சை மிளகா நல்லா சின்ன சின்னதாக வெட்டி வச்சுட்டு பச்சை மிளகா போட்டுட்டு அதே மாதிரி வெங்காயமும் சின்ன சின்னதாக பெரிய வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக வெட்டி போட்டு நல்லா அது போட்டுட்டு பிறகு அப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் கருவேப்பிலை கொஞ்சம் நிறைய போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கு வதக்கு நல்லா வதக்கணும். நல்லா இந்த மாதிரி ஆற வரையும் நல்லா வதக்கிட்டு ஒரு ஸ்பூன் மட்டும் உப்பு போடுறோம். ஏன்னா வந்து முன்னாடியே வந்து நாங்கள் வந்து சாப்பாடு வந்து வடிச்சிட்டோம் உப்பு, அதனால் இப்போ போடல. இப்போ சில பேர் சாப்பாடுலேயே உப்பு போட்டு வடிச்சிருவீங்க, ஆனால் நாங்கள் அப்படி போடாதனால இப்படி பண்ணிட்டோம். மஞ்சத்தூள் போடுவோம். மஞ்சத்தூள் வந்து எல்லா சாப்பாடுக்கும் மோஸ்ட்டாக ஆட் பண்ணுவோம். அது செம்ம டேஸ்ட் அது வந்து கொடுக்கும் கொஞ்சம் டேஸ்ட்டு. இப்போ என்ன பண்ணணும்னா கரம் மசாலா அது அதுக்கு மேலே, ஆனால் அது ஓவராக போட்டால் ரொம்ப கசக்கும். ஸோ நார்மலாக ஒரு ஸ்பூன் அளவு போடணும். நல்லா போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டு ரெண்டு முட்டை நல்லா ரெண்டு முட்டை உடச்சி எடுத்துக்கிட்டு ஊற்றிடணும். ஊற்றிட்டு நல்லா அது வந்து தனித்தனியாக திரி திரியாக பொடி மாசு எப்படி இருக்கும் அந்த மாதிரி வர மாதிரி நல்லா போட்டு நல்லா அது வரையும் வதக்கிட்டே இருக்கணும். அப்போ அந்த மசாலா எல்லாம் சாறு முட்டையில் நல்லா பண்ணிகிட்டே இருக்கணும். கடைசியில் வர வர மாதிரி வந்தோடனே சாப்பாடு எடுத்து வச்ச சாப்பாடை திரி திரியாக எடுத்துக்கணும். அப்போ எப்படி இருக்கு பாருங்க. அதை அப்படியே போட்டுட்டு மொத்தமாக மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ண நல்லா கீழே வந்துட்டு அடி கரண்ட் எடுத்து அப்படியே அப்படியே அடி அடியாக அப்படியே பண்ணணும். அப்போ தான் அது ஒரு டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். எல்லாமே எல்லா இடத்துலையும் அந்த எக் எல்லாமே மொத்தமாக மிக்ஸ் ஆகி அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும். பாருங்க, பார்க்கவே நல்லா இருக்குது. இது வந்து ஸ்கூல் பசங்களுக்கு வந்து நல்லா கொடுக்கும். பெப்பர் மறக்கவே கூடாது. எப்பவுமே முட்டை ஆட் பண்ணுறோமா என்ன நான்வெஜ்னாலும் பெப்பர் போட்டால் அது ஒரு டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். எப்பயுமே ஆட் பண்ணுங்கள், அதுதான் டேஸ்ட் மெயினாக கொடுக்கறதே. இந்த மாதிரிலாம் சாப்பாடு ஈஸியாக செஞ்சு கொடுத்தா பசங்களுக்கு வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. லஞ்ச் பாக்ஸ் எப்பயுமே காலியாக தான் வரும். அதனால் இந்த மாதிரி நல்லா செஞ்சு கொடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி எக் ரைஸ்மா அப்படின்னு டெய்லி கேட்பாங்க பாருங்க. இந்த மாதிரி செஞ்சால் கன்ஃபார்ம் கேட்பாங்க. இப்போ வந்து வாங்க நம்ம வந்து லஞ்ச் பாக்ஸில் வந்து ஃபில் பண்ணலாம். நல்லா சுட சுட எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்கவே சாப்பிடணும் போல இருக்குது. சின்ன பசங்க கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ஆனால் நிறைய பெப்பர் போடுங்க, செம்ம டேஸ்ட் தூக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து பசங்களுக்கு கொடுங்க. Thanks for வாட்சிங்.